ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Chitra's cooking. இன்றைக்கி சிம்பிளான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சே இந்த ரெசிபி வந்து ரெடி பண்ணிடலாங்க. சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு அந்தளவுக்கு அருமையாக இருக்கும். இப்போ பசங்களுக்கு லஞ்சுக்கு நம்ம ரெடி பண்ணி கொடுக்குற எல்லா சாப்பாட்டுக்குமே இந்த ஸ்நாக்ஸை வந்து நீங்கள் சைடிஷாக வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நான் இது வந்து லெமன் சாதத்துக்காக ரெடி பண்ணியிருந்தேன். லெமன் சாதத்துக்கும் இந்த கீரை போண்டாவுக்கும் ரொம்பவே சூப்பராக இருந்தது. லெமன் சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் நீங்கள் தயிர் சாதம் செய்தாலும் சரி, சாம்பார் சாதத்துக்காக இருந்தாலும், ஒன் பாட் ரைஸ் எதுக்காக இருந்தாலுமே நீங்கள் இந்த கீரை போண்டா வந்து சைடிஷாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்குங்க. அரைக்கீரை வந்து நான் ஒரு கட்டு வாங்கியிருந்தேன். கீரையை வந்து நல்லா ஆஞ்சி க்ளீன் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ அதை வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா அலசி சுத்தம் பண்ணிவிட்டு அதன் பிறகு வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு என்னென்ன மாவு நம்ம சேர்க்க போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். நீங்கள் மெஷரிங் கப் வச்சுருந்தீங்கன்னா அதை எடுத்துக்கோங்க. அதில் தான் ஒரு ஒரு கப் அளவுக்கு நம்ம சேர்த்துக்க போகிறோங்க. இப்போ கோதுமை மாவு வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்கேன். அரிசி மாவு ஒரு கப் அளவுக்கு, அரை கப் அளவுக்கு கடல மாவு எடுத்துக்கலாங்க. உப்பு தேவையான அளவு, ஜீரகம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கீரையை வந்து அதில் சேர்த்துக்கலாம். நல்லா பொடியாக கட் பண்ண வெங்காயம் 2. நீங்கள் சின்ன வெங்காயம் வச்சுருக்கீங்க அப்படின்னா சின்ன வெங்காயம் இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. நல்லா பொடியாக கட் பண்ணுனா பூண்டு, நல்லா பொடியாக கட் பண்ணுனா இஞ்சி, காரத்துக்கு பச்சை மிளகாய் 1 பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். காரத்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. மாவை நல்லா கலந்து விட்டு தண்ணி தெளித்து மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு நீங்கள் பொடியாக கட் பண்ணி போடுறது விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் நல்லா பேஸ்ட்டாகவே அரைச்சி கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ உப்பு காரம் எல்லாம் நல்லா கலந்ததுக்கு பிறகு தண்ணி கொஞ்சமான அளவு சேர்த்து மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாவுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி இருந்ததுன்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போ கீரை போண்டாவுக்கு மாவு வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. நம்மளுக்கு எந்த ஷேப் வேணுமோ நீங்கள் அந்த ஷேப்பில் வந்து மாவை ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி எடுத்து வச்சுட்டேங்க. காலையிலே நம்ம வந்து சீக்கிரமாக வேலை செய்கிறோம், பசங்களுக்கு வந்து அனுப்பணும் அப்படின்றதுனால நம்மளுக்கு ஈஸியாக எது வருமோ அதை வந்து செஞ்சு வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. இதுவும் இந்த ஷேப்லேயும் செய்கிறது நல்லா தான் இருந்துச்சு. கொஞ்சம் சீக்கிரமாகவும் வெந்துடுச்சிங்க. இப்போ ஆயில் வந்து ரொம்ப ஹீட்டாக இல்லாமல் மிதமான சூட்டில் வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த போண்டா ஃபுல்லாக எண்ணெயில் போட்டுடுங்க. நான் 2 பேட்சிலே பொரித்து எடுத்துட்டேங்க இந்த மாவை. நம்ம அது வெந்துட்டுருக்கிறதுக்குள்ளே சைடு பை சைடாக நம்ம வந்து லஞ்சுக்கு ரெடி பண்ணுற வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க. நான் சாதம் வச்சுட்டு இன்றைக்கி வந்து லெமன் சாதம் கிண்டிட்டு அதுக்கு சைடிஷாக தான் இந்த கீரை போண்டாவை வச்சு கொடுத்து விட்டுட்டேன்.
நீங்கள் கீரையை வந்து கண்டிப்பாக கடைஞ்சி நம்ம லஞ்சுக்கு கொடுத்து விட்றோன்னா கண்டிப்பாக பசங்க வந்து சாப்பிட மாட்டாங்கங்க. சாதம் சூடாக வடித்து வீட்டில் இருக்கும்போது கொடுத்தா கூட சாப்பிட்டுடுவாங்க. ஸ்கூலுக்குன்னு நீங்கள் வந்து கொடுத்து அனுப்புங்க, இல்லை காலேஜுக்குன்னு கொடுத்து அனுப்புங்க. அந்த கீரைன்றதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்பவுமே கஷ்டப்படுவாங்க. இந்த மாதிரி போண்டா மாதிரியோ இல்லை வந்து சப்பாத்திலையோ நம்ம போட்டு கொடுத்துட்டோம்னா பசங்களுக்கு தெரியாத அந்தளவுக்கு விரும்பி சாப்பிட்ருவாங்க, நல்லா இருக்குன்னு சொல்லி. இப்போ இது வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு இந்த கீரை போண்டா நம்ம ரெடி பண்ணியாச்சுங்க. கோதுமை, அரிசி, கடல மாவு எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தான். சட்டுன்னு வந்து ஒரு 10 நிமிஷத்தில் இந்த போண்டாவை ரெடி பண்ணிடலாங்க. இப்போ 2 பேச்சாக போட்டு நம்ம வந்து இன்றைக்கி கீரை போண்டா நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட செய்யலாம். டீ குடிக்கிற நேரத்தில் இதை செய்து வச்சிங்க அப்படின்னா எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. பாருங்கள், சூப்பரான கீரை போண்டா வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதில் கோதுமை மாவு சேர்த்துருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்குங்க. அரிசி மாவும் போட்டிருக்கோம். மேலே நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த கீரையெல்லாம் வந்து சாப்பிடும் போது அந்த மசாலா வாசனையோட அவ்வளோ நல்லா இருந்தது. சாதத்துக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. சூப்பரான கீரை போண்டா நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு ஹெல்த்தியான ரெசிபி பசங்களுக்கு செய்து கொடுத்தோம் அப்படின்ற ஒரு மன திருப்தி இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த கீரை போண்டாவை ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளி சூப்பரான ஒரு ரெசிபிங்க. இந்த கீரை தான் நம்ம போடணும்னு இல்லை, நீங்கள் சிறுகீரையாக இருந்தாலும் போட்டுக்கலாம், அரைக்கீரையாக இருந்தாலும் போடலாம், முருங்கைக்கீரையிலையும் செய்யலாங்க. இப்போ நம்ம அகத்திக்கீரையை தவிர மீதி எல்லா கீரையிலையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த போண்டா ரெசிபி ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி லெமன் சாதத்துக்கும் இந்த போண்டாவுக்கும் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருந்ததுங்க மேட்சிங். நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.